கஸ்தூரி மான்குட்டியா உன் கண்ணீர் எங்கே சென்றதா? வாங்க ஜீவா, இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? லைவ் போட்டியா? எப்படி போயிட்டு இருக்கு வியாபாரம்லாம்? ஐயோ, வெறும் மணலாவே வருது, புகை அடிக்குது. வணக்கம். டீ என்ன சாக்லேட்டு லைக்கு, ரொம்ப சந்தோஷம், எடுத்துக்கிறேன். ம். எட்ட பிரிச்சு என் பாட்டை பறிச்சு கொள்ளம்மா தாங்கிக்கோ. டெய்லி ஒரு டைம் மட்டும்தான் லைவ் நைட்டு. அது எத்தனை மணிக்கு கண்டினியூ பண்ண முடியல என்னால், எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரலையே. எத்தனை மணிக்கு? வாழும் வரை. ஐயோ, அடியாத்துக்குள்ள அந்தி மரம் அந்தியில கூட்டம். முருகன் நண்பா வாருங்கள், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டுடே என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலும் இல்லை, ஒயிட் ரைஸ் சாம்பார் தான் ஜீவா. வெள்ளிக்கிழமை. அங்கே என்ன ஸ்பெஷலு? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? ம். என்னோட ரீல்ஸில் ஒரு கமெண்ட் போட்டு போ, அப்போ தான் உன்னோட சேனலை நான் ஃபாலோ பண்ண முடியும் போல. ஓகே, யாரையுமே காணோம். ஹரஹர முருகா. Hi hi. உன்னை நேசித்தேன், போட்டுட்டேன்.
அவ்வளோதான், கமெண்ட் வரலையே. 10 பேர் சைலண்ட் ஆச்சா? 19 பேர். அஜி பேரு அது என்ன வந்த உடனே ஹாய் அண்ணா வாங்க. இனிய மதிய வணக்கம். இப்பதான் இந்த ரீல்ஸ்ல பார்த்தேன். நலமா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் சாப்பிட்டாச்சா? இப்பதான் சாப்பிட்டேன். ஒயிட் ரைஸ் சாம்பார். ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்ததுக்கு மகிழ்ச்சி. டிபியில் போட்டோ ஏன் அப்பப்போ மாத்திட்டு இருக்க? என்ன பண்றேங்க? வண்டியில உக்காந்துட்டு இருக்கேன். டிபி போட்டோ அப்பப்போ மாற்றக்கூடாது, புரியுதா? ம் ஓகே. ஓகே. இல்லை, டிபியில் ஃபோட்டோ மாற்றவே கூடாது. அந்த ஏற்கனவே இருந்துச்சு, அந்த ஃபோட்டோ வச்சு விடு. யாவா? ஓகே யா. அந்த ஃபோட்டோ அப்பப்போ டிபியில் இருக்கிற ஃபோட்டோ மட்டும் மாற்றக்கூடாது.
சரி, ஓகே, பாய். என்ன செட்டிங்லாம் மாறி மாறி வருது? ஐயோ. கமெண்டே வரலையே. சரி, ஓகே, லைவை முடிப்போம்.
மதிய வணக்கம் தரணி. வாங்க ஆர்கே. உங்களுக்கும் இனிய மதிய வணக்கம். எதுக்கு அது? எதுக்குன்னு கேட்டேன். சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டாச்சு.
போகாது, ரோடு போடுறாங்க.
லைக் போட்டாச்சு. ஓகே, சந்தோஷம், மகிழ்ச்சி. யாரும் வர மாதிரி தெரியல, ஒரு ஆள் தான் இருக்குது. இன்னும் ஒரு 4 நிமிஷம் லைவ் முடிக்க போகிறோம். விடு, வேண்டாம். என்ன ஆச்சு? ஒரு மாதிரி வாய்ஸ் டல்லா இருக்கு. ஒன்றும் இல்லையே.
லைவ் போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? 12 நிமிஷம். ஜீரோவில் காட்டுது. கமாண்டு காட்டல உங்களுக்கு? காட்டுதே. என்னாச்சு? ஒரு மாதிரியா வாய்ஸ் டல்லா இருக்கு. லைவ் போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? 12 நிமிஷம் ஆகுது, 14 நிமிஷம் ஆகுது. ஓகே, லைவ் முடிப்போம். வாங்க குயின். என்ன இமேஜ் அது? எதுக்கு அழுகுற? ம். ஆ, என்னாச்சு? லைக் 500. லைவ் முடிக்க போறீங்களா? ஆமாம் ஆமாம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டேன் இப்போ தான் குயின். சாப்பிட்டியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எங்கே ரொம்ப நாளாக ஆளை காணோம்.
பிஸியா? Miss you Anna, miss you Anna, miss you, miss you, miss you. என்ன பண்ணுறது? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். என்ன மறந்துட்டீங்க அண்ணாவா? யார் நான்? அண்ணா முருகன், முருகன் வாங்க. எங்கே போயிருந்த தம்பி? ஆர்கே வணக்கம் சொல்கிறாங்க. குயின்னு ஆறு போல. Okay okay Murugan வணக்கம், வணக்கம், வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? நலமான்றாங்க ஆர்கே. நான் தான் கேட்கணும் உன்னை. நான் இருந்துட்டு தான் இருக்கேன். நீ என்ன கேட்குற? நான் மறந்துட்டேன் நான். அண்ணா லைக் சந்தோஷம், மகிழ்ச்சி முருகன் தம்பி.